மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட போகலாம். நம்ம உணர்வுகளோட ஒன்றி போன நம்ம வீட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணுங்கிற ஒற்றை உணர்வை பிசினஸா கையில் எடுத்த டாக்டர் ஒருவரின் கதைதான் இது. தனது இன்ஜினியரிங் படிப்பை முடிச்சுட்டு டாக்டர் ரமேஷ் ஜெயராம் அவங்க ஒய்ஃப் டாக்டர் கமலேஸ்வரியோட என்கரேஜ்மெண்ட்ல ஏதாவது சாதிக்கணுங்கிற உணர்வுல 2021வது வருஷம் ஓம் விநாயகா அசோசியேட்ஸ்ங்கிற பேர்ல பில்டிங் டாக்டர்ல ஒரு பிரான்ச்சைசியை ஆரம்பிக்கிறாங்க. கட்டிட பாதுகாப்புக்கு வில்லனா இருக்க வாட்டர் லீக்கேஜை ரிப்பேர் செய்யறதோட பழைய வீடானாலும் புதிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆனாலும் பில்டிங்க்கு தேவையான கம்ப்ளீட் சொல்யூஷன் பண்ணி தர்றதால நம்ம கனவு இல்லத்துக்கு கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் கிடைக்குது. இதுல பெஸ்ட் திங் என்னன்னா இவங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸும் இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ். பிரான்ச்சைசி ஆரம்பிச்ச 2 வருஷத்திலேயே நல்ல growth காமிச்சு எவ்ரி இயர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் வாங்கியிருக்கிற ஓம் விநாயகா அசோசியேட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர்கள் doctor Ramesh Jayaram and doctor Kamaleswari
வீசும் காற்றும் பாதை மாற்றும் உந்தன் வேகம் ரகசியமோ.